நண்பர்களே, நம்ம கைவசம் பாவூர்சத்திரம் கேடிசி நகரில் இப்படி ரெண்டு வீடு வடக்கு பார்த்து விற்பனைக்கு இருக்குது. வடக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துடுதுங்க. தென்காசிலேருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பாவூர்சத்திரம் கேடிசி நகரில் அந்த வீடு அமைஞ்சிருதுங்க. ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகிருச்சு, இன்னொரு வீடு நடந்துகிட்டு இருக்குது. நடந்து வீடு வீட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ளோரிங் ஒர்க்கு செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார் பார்க்கிங் ஸ்பேஸ் பாருங்கள், நல்ல பெரிய கார் பார்க்கிங் ஸ்பேஸு. இந்த ஃப்ளோரிங் ஒர்க்குக்காக உங்களுக்கு கிரானைட் எடுத்து வச்சாச்சு. உங்களுடைய கலருக்கு டிசைனுக்கு தக்கன நீங்கள் வேறு மாற்றினாலும் மாற்றிக்கலாம். பெயிண்டிங் ஒர்க்குக்கும் உங்களுடைய சாய்ஸுக்கு தக்கன மாற்றிக்கலாம். ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். ஃபோன் பண்ணி என்ன ரேட்டு அப்படின்னு கேட்காதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் கமெண்டில் போட்டு என்ன ரேட்டு என்ன ரேட்டுன்னு கேட்க வேண்டாம். ஜஸ்ட் நேரில் வாங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் வாங்க. உங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்க நேரில் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய பட்ஜெட்டு தக்கன வீடை முடிச்சு கொடுக்குறோம். இல்லைங்க ரொம்ப கம்மியான பட்ஜெட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தக்கன ஒரு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துடலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள் தம்பி, அப்போ தான் வருவேன் அப்படின்னு சொல்லாமல் உங்களுக்கு வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா நேராக கிளம்பி வந்துடுங்க. தென்காசிலேருந்து எவ்வளோ அஞ்சு கிலோமீட்டரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ஆ தென்காசிலேருந்து பைக் எடுத்தீங்கன்னா பத்து நிமிஷம் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடலாம். வாங்க, உங்களுடைய கனவு இல்லத்தை நாங்கள் நிறைவேற்றி தர தயாராக இருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன்லேயே பண்ணி தர தயாராக இருக்கோம். எங்கள் கையில் பைசா இல்லை, ஃபுல்லாகவே லோன்லேயே பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படின்னாலும் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய பட்ஜெட்டு பத்து லட்சமோ இருபது லட்சமோ முப்பது லட்சமோ என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தக்கன லோன்லேயே கூட நாங்கள் பண்ணித்தரதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் வரணும், நேரில் வரணும். வந்தால் தான் வீடு வாங்க முடியும். சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிற ஆசை இருக்குது, கனவு இருக்குன்னா கனவை நிறைவேற்றணும்னா கனவை கனவாகவே வச்சுருக்காம செயல்படுத்த தொடங்குங்க. எங்களை மாதிரி நண்பர்களை தேடுங்க. கண்டிப்பாக வாங்க, நம்புங்க. நாங்கள் ஏற்கனவே முடிச்சு கொடுத்த வீடுகளை கொண்டு காமிக்கிறோம். எப்படி வேலை நடந்திருக்கு, எப்படி டீல் பண்ணி கொடுத்தோம், எவ்வளோ லோன் வாங்கி கொடுத்தோம், எல்லாமே நீங்கள் நேரடியாகவே கேட்டுக்கலாம். கேட்டுக்கிட்டிங்கன்னா தான் நம்மளுடைய அப்ரோச் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியும். நேரில் வராமல் கமாண்டில் ரேட்டு சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு கேட்க வேண்டாம். அது கேட்குறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். உங்களுடைய பட்ஜெட் என்ன அதை சொல்லுங்கள். அந்த பட்ஜெட்டில் வீடை ரெடி பண்ணி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க. ரெண்டு நம்பர் இருக்குது, ரெண்டு நம்பரில் எதுக்குனாலும் வாட்ஸ்அப்பில் வாங்க.